வணக்கம். வருகிற பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தைப்பூசம், அதாவது தமிழ் தேதி தை 18ஆம் தேதி எந்தெந்த ராசிக்காரங்க இந்த அறுபடை வீடு முருகன் கோயிலுக்கு போகிறதுங்கிறது தான் இந்த பதிவே. துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் குறிப்பாக உங்களுக்கு என்ன விதமான பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக துலா ராசிக்கு இப்போ இருக்கிற முதல் பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் உண்டான படிப்பு, இல்லை குழந்தை வரம் கேட்டு, இல்லை குழந்தைங்களால் ஒரு மனக்கவலையும் நடந்திருக்கலாம். அடுத்தது இடம் சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது. வாகனங்களை மெதுவாக ஓட்டணும், கவனமாக இருக்கணும். வாகனங்களை போட்டு இஷ்டத்துக்கு நம்ம திருப்பி திருப்பி அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, ஏதாவது பிரச்சனையாயிடும். ஓடுற வண்டிக்கு பிரச்சனை இல்லாமல் நம்ம பார்த்துக்கணுங்கிறது தான் இப்போ விஷயமே. பணத்து மேலே குறிக்கோளே இல்லாமல் எல்லாம் தான தர்மம்லாம் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு வேணுங்கிறத கொஞ்சம் நினைவில் வச்சுக்கணும். சரி, இப்போ துலாத்துக்கு வாங்க. முதன்மையான பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா குழந்தைகள் பிரச்சனையும் மற்றும் இடம் சம்மந்தப்பட்டதும் மற்றும் வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து சுவாமி மேலே போய் குழந்தைகள் ரிலேட்டடான பிரச்சனைகளை நீங்கள் அங்கே வேண்டுதல் வச்சு அதோட சரி, அதை சரியாயிரும். அடுத்தபடியாக இடம் சம்பந்தமான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழனி போகிறது மிக சிறப்பான விஷயம். போயிட்டு நல்ல வேண்டுதல் பண்ணிவிட்டு எனக்கு என்ன பலன் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க இந்த தைப்பூசத்தன்னைக்கு அறுபடை வீடான முருகர் கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போகலாங்கிறது தான் இந்த பதிவே. பிப்ரவரி மாதம் இருக்கிற கிரக நிலை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் மிக பிரச்சனையாக தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பூர்வீக இடமோ இல்லை புதுசாக வாங்கின இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையோ, இல்லை அதை வாங்கவே முடியாமல் தாமதமாக பணம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, இல்லை அகலக்கால் வச்சுட்டு ரொம்ப இந்த பணத்தை கலெக்ட் பண்ண முடியாமல் இருக்கிறீங்களோ, அதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அடுத்தது வேலையில் நாட்டமே இல்லாமல் இருக்கிறது. நம்மளுக்கு வந்து வேலை போக போகுதுன்னு தெரிஞ்சால் கூட சரியாக ஒர்க் பண்ணாமல் சில பேர் உட்காந்துருப்பாங்களா, அந்த நிலையில் இருக்குது. இப்போது மதிப்பு மரியாதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே கம்மியாயிட்டு வருது. முக்கியமான பிரச்சனை இடம். இடம் சம்பந்த ரீதியான பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. வண்டி, வாகனம், இடம், இதுக்கு உண்டான அமைப்பின்படி நம்ம பார்க்கும்போது எந்த கோயிலுக்கு போனால் நல்லது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்குறோம். அதாவது பழமுதிர்ச்சோலை மதுரையில் போனீங்கன்னா மிக நல்ல விஷயமா நடக்கும். அது இந்த இடத்து பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக பார்க்கும்போது திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நம்மளுக்கு ஒரு குருவோட அமைப்பு கிடச்சி வேலையில் யாராவது குரு மாதிரி வந்து உங்களுக்கு சொல்லித்தர வாய்ப்பு உண்டு.
நம்மளை குறை சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க சூப்பர்வைசரை. அவங்க தான் உங்கள் குரு. அவங்க மேலே உங்களுக்கு கோபம் வரும். அந்த கோபம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நேராக திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. நம்மளுடைய தப்பை திருத்திக்கிறதுக்கு நேரமாக சரியான நேரம், மறந்துடாதீங்க விருச்சிக ராசிக்காரர்களே. தனுசு ராசிக்கு உண்டான அறுபடை முருகர் கோயில் எந்த கோயில் போகலாங்கிறத இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த தைப்பூசம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு எந்த கோயிலுக்கு போகலாம் அறுபடை முருகர் கோயில் அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய கிரக நிலை ஆராய்ந்து தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற சூழ்நிலையின்படி வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துலேயும் சரி ஒரு கோபம், அந்த கோபம் வந்து எதுக்குன்னு தெரியாமே வந்துக்கிட்டு இருக்கு. இதனால உங்களுக்கு ஒரு முரண்பாடான செயல்பாடால் உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் உங்களுடைய ஒதுக்கி வைக்க நேரமான காலம். ஏன்னா இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்கள நிலைகளையும் பார்க்கும்போது மனைவி மேலேயும் சரி, நம்ம மூத்தோர்கள் முன்னோர்கள் மேலேயும் சரி நம்மளுக்கு ஒரு கோபங்கள் வரதான் செய்யும். இப்போ நம்ம என்ன மாதிரி வேண்டுதல் வச்சா நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்குங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பக்க பலமாக இருக்கிறது கேதுவும் ராகுவும் பக்க பலமாக இருக்க போது. சரி, இந்த குழப்பங்களும் வீட்டுக்கு வரக்கூடிய வரவு தட்டி போய் நின்று அப்படியே நின்றுட்டே இருக்குது. வரவுன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா பணம், காசு, பொன் பொருள் எல்லாமே தான். அதெல்லாம் நின்றுச்சு. இப்போ ஏன் நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முக்கியமான ஒரு ஒரு நம்ம செயல்பாட்டில் இருக்கக்கூடிய தவறுகளை எடுத்து முருகர் காலடியில் வச்சுட்டு நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி வேண்டுற ஒரே கடவுள் நம்ம அறுபடை முருகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா பழனி. பழனி போய் தயவுசெய்து மொட்டை போட்டுருங்க. மொட்டை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே போயிட்டிங்கனாவே உங்கள் கோபம் தாவணும்னா தணிஞ்சிரும். இந்த மலை மேலே எதுக்கு போய் நம்ம நிற்கிறோம்னா பழனி மலை மேலே நம்மளுக்கு வேண்டாத கோபங்கள், யாருக்காக கோபங்கள் எல்லாத்தையுமே நிறுத்தி அங்கே போய் நிற்கிறது மிக சிறப்பான விஷயம். இதை போய் வழிபட்டு பாருங்கள். உங்களுக்கு குடும்பத்துலேயும் சரி எல்லா வரவுகளும் சரி வந்து சேரும். மகர ராசிக்குண்டான தைப்பூசத்தன்னைக்கு எந்த முருகர் கோயில் போகிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய செயலாலவே சில நேரங்கள் நம்ம போய் மாட்டிக்கொண்ட வாய்ப்பு இருக்குது. குடும்பங்களில் குழப்பம் ஒரு பெரும் குழப்பமாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கவலைகளில் குறிக்குது. குழப்பங்கள் இருந்தால் கூட ஒரு கவலைகளை குறிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறனால இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப தெளிவான முறையில் நடந்தால் தான் இந்த பிரச்சனையை தவிர்க்க முடியும். சட்ட ரீதியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. சரி, இதுக்கு எந்த அறுபடை முருகர் கோயில் போனால், ஏன்னா நம்மளுக்கு இப்போ லக்கியாக பார்த்தீங்கன்னா தைப்பூசம் வருது, எந்த அறுபடை முருகர் கோயில் போனால் நல்லதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தன்னிலையை திருத்திக் கொள்வதும் நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனை தடையாக இருக்கிறதையும் இந்த குடும்ப பிரச்சனைகளையும் நம்ம தீர்த்து கொள்ள நம்ம போக வேண்டிய கோயில்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் போயிட்டு வாங்க. சுற்றி இருக்கக்கூடிய விரோதிகளை அழித்து நம்ம ஒரு நல் வாழ்க்கை அமையிறது தான் இந்த திருப்பரங்குன்றத்தோட ஸ்பெஷாலிட்டி. அதனால் இதில் போகாமல் விட்டுறாதீங்க. இந்த ஒரு கோயில் போதும், உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. கும்பராசிக்கான தைப்பூசம் அன்று எந்த அறுபடை முருகர் கோயில் போய் வழிபடுறதுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க கிரக நிலையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து தான் இந்த அறுபடை முருகர் கோயில் போகிறதுன்னு நம்ம முடிவு செய்யணும். கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அசுர பலம் தான். அந்த அசுர பலம் பாசிட்டிவாக நம்ம எடுத்துகிட்டு போகணும். இந்த அசுர பலம் நம்மளையே கொஞ்சம் நெகட்டிவாக ஆக்கிக்கவும் கூடாது. அதாவது சொல்ல போனோம்னா அகலக்கால வச்சு ஏற்கனவே இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கும் வைக்க போகிற கும்பராசிக்காரங்களுக்கும் தான் இந்த பரிகாரம். சுற்றி இருக்கவங்க யார் சொன்னாலும் கேட்காம நம்ம ஒரு சில விஷயங்களை செய்கிறதுக்கு ரெடியாக இருப்போம். கொஞ்சம் முருகர் கேட்டுனாச்சும் நீங்கள் போய் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுங்க. ஏன்னா இப்போ மனைவி பேச்சு உங்கள் காதில் எட்டாது. ஏன்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கும் வேறு வேறு நோக்கங்கள் இருக்கும். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ எந்த முருகர் கோயில் போனால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வெற்றிங்கிறத விட ஒரு தெளிவு கிடைக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ சுவாமிமலை போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுவாமிமலை போகிறனால நல்ல உபதேசம், குரு உபதேசம் கிடைக்கும் உங்களுக்கு முருகர்கிட்ட இருந்து. அந்த இடத்துல இருந்து நம்ம நிலையை மாற்றிக்க கூடாது. செப்டம்பர் மாதம் வரையிலும் இந்த தைப்பூசத்தை நல்லா உபயோகிச்சுக்கோங்க. மீனராசிக்கு உண்டான அறுபடை வீடு முருகர் கோயில் இந்த தைப்பூசத்தன்னைக்கு எங்கே போகணுங்கிறது தான். பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு உண்டான கிரக அமைப்பின்படி தான் இந்த பரிகாரமே நம்ம சொல்கிறது. அதாவது ராகு கேது நல்ல ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. அப்புறம் ஏழரை சனி சொல்லவே வேணாம். உத்திரட்டாதி எல்லாம் நெருங்கிட்டு இருக்குது. உத்திரட்டாதியெல்லாம் ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. பூரட்டாதிக்கு பரவாயில்ல, நல்ல ஒரு அமைப்பு கொஞ்சம் நவுந்துக்குச்சு. அடுத்தது ரேவதியும் ரெடி ஆயிடுவீங்க. முக்கியமான நேரம் ஏழரை சனி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேமிப்பு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரக கூட்டமைப்பின்படி ஒன்றுமே இருக்காது. சரி, இப்போ நம்மளுக்கு என்ன முதன்மையாக வேணும்? தொழில் பார்க்கலாமா, இல்லை உடல்நிலை பார்க்கலாமா, இல்லை நில பிரச்சனை பார்க்கலாமான்னு பார்க்கும்போது முதல்ல உங்களை தான் நம்ம பார்க்கணுங்கிறது தான் இருக்குது இங்கே விஷயம். ஏன்னா ஏழரை சனியில் படுற பாடு நம்மளுக்கு என்னங்கிறத பார்க்கலாம். சனீஸ்வரர் சொல்லி கொடுக்குற விஷயத்தை தாங்கி பிடிக்கிறதுக்கு முருகர் எப்படி நம்மளுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாரு, எந்த கோயிலுக்கு போனால் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போகிறது மிக சிறப்பான விஷயம் மீனராசிக்காரங்களுக்கு. திருச்செந்தூர் போயிட்டு அந்த கேணியில் இருக்கிற தண்ணியில் நல்லா நம்ம அந்த தண்ணி எடுத்து தலையோட ஊற்றிட்டு வர்றது மிக சிறப்பான விஷயம். முதல் சோம்பலை நீங்கள் வந்து விட்டு எறியணும், அதுதான் முக்கியமான விஷயம். மற்றது எல்லாமே தெளிவு பிறந்துடும். சோம்பேறித்தனத்தை நம்ம விட்டுட்டாலே மீனராசிக்காரங்களுக்கு வெற்றி தான். அதுக்கு திருச்செந்தூர் முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நன்றி, வணக்கம்.